Tube Tamil வணக்கம். இது காலை நேர உலகம். ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல், மத்திய கிழக்கு, சிரியா ஆகிய இடங்களில் ஏற்பட்டிருக்கின்ற கடந்த 24 மணி நேர அதிர்வலைகளினுடைய தொகுப்பு. நேற்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் பூட்டிய அறைக்குள் நீண்ட நேரமாக மந்திராலோசனை கலந்திருக்கின்றார்கள். அவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள், என்ன பேசினார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த பேச்சுக்களின் முடிவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்கின்ற இணையதளத்தில் இருவரும் பேசினோம், ஆனால் எந்த விதமான இணக்கப்பாட்டிற்கும் எங்களால் இந்த சூழலில் வர முடியாமல் இருக்கின்றது என்று எழுதியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, இப்பொழுது ஈரானில் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுக்கள் நல்லபடியாக முடியுமா, இல்லை பிழையாக முடியுமா, யாருக்கும் தெரியாது. அதனுடைய முடிவு வருவதற்கு முன்னதாக இஸ்ரேலுடன் இணைந்து எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் இருக்கின்றது என்பது இதுவரையான முடிவாக இருக்கின்றது. வழமையாக அமெரிக்காவிற்கு வருவாராக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனக்குரிய பெருந்தொகையான பணம், ஆயுதம், தாக்குதலுக்கான அனுமதி போன்றவற்றை பெற்று செல்வது வழமை. இந்த தடவை அவரால் எதையும் பெற முடியாத ஒரு ஸ்தம்பித நிலை இருப்பதாக டொனால்ட் ட்ரம்பும் மற்ற ஊடகங்களும் தெரிவிக்கின்றன. காரணம், ஈரானினுடைய விவகாரத்திலே ஈரான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றது. சென்ற தடவையும் அதையே கூறியது. 2015ஆம் ஆண்டு 5+1 வல்லரசுகளினால் எழுதப்பட்ட முன்னாள் அமெரிக்க அதிபர் ஒபாமாவின் தலைமையில் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தை திருப்பி மீண்டும் ஒரு தடவை புதிதாக எழுதுவோம் என்று கூறியது. அதற்கு இணங்க மறுத்த நிலையில் ஜூன் 13 தாக்குதல் நடைபெற்றது. இதற்கு இரவு நேர சுத்தியல் அடி என்பது தலைப்பு பேராகும். இப்பொழுதும் டொனால்ட் ட்ரம்ப் அப்படித்தான் கூறியிருக்கின்றார். முன்னர் நாங்கள் அடித்தது இரவு நேர சுத்தியல் அடி, இப்பொழுது ஈரான் மறுக்குமாக இருந்தால் அடுத்த அடி அவர்களினால் தாங்க முடியாததாக இருக்கும் என்றுதான் நேற்றிரவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலையோ இஸ்ரேலினுடைய மிரட்டலையோ ஈரான் பொருட்படுத்துவதாகவே இல்லை. இதுதான் இதுவரையான நிகழ்வாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து நோபல் கமிட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது ஈரானுக்கு எதிராக. ஈரானினுடைய அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற பெண்மணி நர்கிஸ் முகமடீனுக்கு ஈரான் 7 வருடங்கள் 6 மாத காலம் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. இந்த பெண்மணி கடுமையான நோயுற்றிருக்கின்றார். இவரை ஒரு குறுங்காலமாவது வெளியில் விட வேண்டும். ஈரானிய வைத்தியர்கள் இல்லாத சர்வதேச பக்கச்சார்பற்ற வைத்தியர்கள் இப்பெண்மணியை பரிசோதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நோபல் கமிட்டி கேட்டிருக்கின்றது. இதற்கு காரணம், சுக பலவீனமடைந்திருக்கின்ற ஒரு பெண்மணியை நீங்கள் வைத்திருக்கின்ற சிறை கொட்டடியில் சூரிய ஒளி வராமல் தடுத்திருக்கின்றீர்கள். இரண்டாவது, சாதாரண ஒரு சிறிய மின் விளக்கு மட்டும் வெளிச்சம் தருவதாக இருக்கின்றது. ஈரானினுடைய கடும் குளிர் நிறைந்த சிறை கொட்டடிக்கு உள்ளே கட்டில் கூட இல்லாமல் தரையில் படுக்க விட்டிருக்கின்றீர்கள். இது சர்வதேச போர்க்குற்றம், இது சர்வதேச மனித உரிமைக்கு எதிரான செயல், இது மனிதகுலம் வெறுக்கக்கூடிய ஒரு குரோத உணர்வு, இது செய்யக்கூடாத ஒரு செயல். ஆகவே இதை நிறுத்துங்கள் என்று பகிரங்கமாக அந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்தை ஈரானினுடைய அரசு கேட்டதா தெரியவில்லை. ஆனால் நர்கீஸினுடைய போராட்டம் ஈரானினுடைய அதிகார வர்க்கத்திற்கு எதிரானதாக இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், ஈரானினுடைய அதிகார வர்க்கம் முதலில் தான் நினைத்தவாறு குற்றம் செய்தாரோ செய்யவில்லையோ அவரை தூக்கு தண்டனையில் போட்டு அவருடைய குரலை ஊமையாக்கி விடுகின்ற செயலை உடன் நிறுத்த வேண்டும். இது அவருடைய போராட்டம். ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவு பெண்களை மனிதர்களாக மதிக்காமல் மிகவும் மட்டமாக மதிக்கின்றார்கள். ஆகவே பெண்களுக்கான சம உரிமை வேண்டும். இதை தவிர ஈரானில் ஒரு ஜனநாயக தேர்தல் வேண்டும். அந்த தேர்தலை சர்வதேச சமுதாயம் கண்காணிக்க வேண்டும் என்பன இவருடைய போராட்டத்தின் கருப்பொருட்களாக இருந்த காரணத்தினால் இது ஈரானினுடைய முல்லாக்களினுடைய ஆட்சிக்கு நேரடி எதிரான மேற்கு நாடுகளினுடைய ஒரு குரலாக இருப்பதனால் அரசுக்கு எதிரான ஒருவராக இப்பெண்மணி பார்க்கப்பட்டார். அதை தொடர்ந்து நோபல் கமிட்டி இவருக்கு பரிசை வழங்கிய பொழுது இவர் மேற்கு நாடுகளினுடைய பிரதிநிதி என்ற தப்பான எண்ணம் ஏற்பட்டு இப்பொழுது சிறை கொட்டடியில் சவிக்கின்றார். கடந்த டிசம்பர் இவர் சிறையில் போடப்பட்டும் இருக்கின்றார். இவரை தற்காலிகமாக விட வேண்டுமாக இருந்தால் இப்பொழுது ஓமானில் நடைபெறுகின்ற பேச்சுக்களில் இப்பெண்மணி குறித்தும் பேசப்பட வேண்டும் என்பதற்காகவே நோபல் கமிட்டி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இதேவேளை சிரியாவில் இருந்து அமெரிக்க படைகள் முற்றாக வெளியேறி இருக்கின்றன. சிரியாவினுடைய கிழக்கு பகுதியில் இருந்து மட்டும் இந்த பகுதியில் அமைந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய சிறப்பு இராணுவ முகாமில் இருந்து படைகள் ஜோர்டானுக்கு செல்வதாகவும் கடந்த 15 தினங்களாக இதை வெற்றிடமாக மாற்றுவதற்கான வேலைகளை அமெரிக்கா செய்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த இடத்திற்கு இப்போதைய சிரிய அரசு அகமட் அல் ஜாராவினுடைய அரசு இராணுவம் அதை பொறுப்பேற்பதாகவும் கூறப்படுகின்றது. ஜோர்டானிற்கும் சிரியாவிற்கும் இடையே 2014 IS ஆதிக்கம் உச்சக்கட்டத்தில் இருந்த பொழுது இந்த முகாம் அமைக்கப்பட்டது. 2014-17 வரை IS சிரியாவினுடைய முக்கியமான பகுதிகளையும் ஈராக்கினுடைய தென்புல பகுதியையும் கைப்பற்றி ஒரு தனி அரசை ஏறத்தாழ உருவாக்கியிருந்த வேளை அதை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த முகாம் இப்பொழுது மூடப்படுகின்றது. IS ஆதிக்கம் குறைந்து விட்டதாக அமெரிக்கா கூறுகின்றது. ஆனாலும் இப்போதைய சிரிய படைகளுக்கு எதிராக IS தாக்குதல்கள் ஆங்காங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அந்த தாக்குதல்கள் பெரிதாக இல்லாத காரணத்தினால் இந்த முகாம் மூடப்படுகின்றது. அமெரிக்க படைகள் பற்றாக்குறையாக இருப்பதனால் பல இடங்களில் இருந்தும் மூடப்பட்டு அவர்கள் ஒரு மைய நிலைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதனுடைய பொருளாகும். ஈரானுடனான ஒரு போர் வருமாக இருந்தால் தென் அமெரிக்க பிராந்தியத்தில் கூட அமெரிக்கா போரை நடத்த முடியாத சூழல் வரும் என்பது நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. 53 வயதான ஈரானினுடைய நர்கிஸுக்கு ஏற்பட்ட இதே கெதிதான் மியன்மார் நாட்டில் ஆங் சான் சுகி அம்மையாருக்கும் ஏற்பட்டது. இவரும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஒருவர். பர்மாவினுடைய ராணுவ ஜிந்தாக்களினுடைய ஆட்சிக்கு எதிராக போராடிய ஆங் சான் சுகிக்கு இந்த பரிசை வழங்கிய பொழுது அவருக்கு எதிராக ராணுவம் திரும்பியது. இப்பொழுதும் அவர் சிறை கொட்டடியில் இருக்கின்றார். நோபல் கமிட்டியினால் இவரை சிறை கொட்டடியில் இருந்து இன்று வரை மீட்கவும் முடியவில்லை. அதுபோல வெனிசுலா நாட்டிலும் வெனிசுலாவினுடைய நிக்கோலஸ் மடுரோவுக்கு எதிராக போராடிய பெண்மணிக்கு இவர்கள் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க அதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு தரும்படி கேட்டு அழுத்தம் கொடுத்து அந்த பரிசை தானே அந்த பெண்மணியிடமிருந்து வாங்கியிருக்கின்றார். ஒலிம்பிக் போட்டியில் ஓடாத ஒருவன் ஒலிம்பிக் போட்டியினுடைய தங்கப்பதக்கத்தை தானே சூடி வெற்றியாளன் என்பது போல இது அமைந்திருந்தது. இத்தகைய செயல்கள் எல்லாம் இன்றைய நவீன உலகில் ஒரு நாகரிகம் அற்ற நிலையில் நோபல் பரிசுகளும் அந்த பரிசுகளினால் வரும் விளைவுகளும் உலக அரங்கில் பாடசாலை மாணவர்களை இவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்களா என்று சிந்தித்து அலட்சியமாக நடப்பதற்கும் ஒரு தார்மீக ஒழுங்கை இவர்கள் அளித்து கொண்டு செல்வதும் உலகளாவிய ரீதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்த மாட்டாது என்று வாதிடவும் முடியவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.